அன்புக்குரியவர்களே, முன்னெல்லாம் நீங்கள் பணிபுரிகிற இடத்துல உங்களை பற்றி ஏதாவது கதை எடுத்துகிட்டு போய் உங்கள் உரிமையாளர்கிட்ட யாராவது சொன்னால் அந்த உரிமையாளர் என்ன பண்ணுவாங்க, உங்களை வாட்ச் பண்ண மாட்டாங்க. எவன் உங்களை பற்றி கதை சொன்னானோ அவனை வாட்ச் பண்ணி நேரம் கிடைக்கும்போது அவனை தூக்கி எறிஞ்சிருவாங்க. காரணம், அவங்கக்கிட்ட இருந்த பக்குவம். எவன் ஒருத்தவன் அடுத்தவனை பற்றி தப்பாக பேசுகிறானோ அவன் நம்மளை பற்றியும், அதாவது உரிமையாளரை பற்றியும் வெளியே போய் தப்பாக தான் பேசுவான் அப்படிங்கிற பக்குவம் அவங்களுக்கு இருந்ததால் இந்த மாதிரி கதை சொல்கிறவனை அவங்க என்றைக்குமே பக்கத்தில் சேர விட மாட்டாங்க. இது அந்த காலம். இப்போல்லாம் எப்படின்னா, இந்த உரிமையாளர்கள் இருக்கான் இல்லையா, ஓனர்ஸு, ஒருத்தனை பற்றி கதை சொல்ல இன்னொருத்தனை ரெடி பண்ணியே வச்சிருக்கிறான். அவனுடைய வேலை என்னென்னா, அவன் வேலையை செய்யறது இல்லைங்க, சுற்றி இருக்கவனை வேவு பார்த்து அவனை பற்றி எல்லாத்தையும் பொல்லாத்தையும் போய் ஓனர்கிட்ட டெய்லி சாயங்காலம் ரிப்போர்ட் கொடுக்கறது தான். காரணம், இப்போல்லாம் வந்து அவன் வந்து பள்ளிக்கூடம் நடத்துகிறவனாக இருந்தாலும் சரி, கல்லூரி நடத்துகிறவனாக இருந்தாலும் சரி, எது கம்பெனி நடத்துகிறவனாக இருந்தாலும் தகுதி இல்லாமல் பதவியில் வந்து உட்காந்துக்கிறாங்க. அந்த தகுதி இல்லாமல் பதவியில் வந்து உட்கார்றதால தான் கீழே வேலை செய்கிற தகுதி உள்ளவங்களை பார்த்து அவனுக்கு பயம், நம்மளை டாமினேட் பண்ணுருவானோ அப்படின்னு. அதனால் என்ன பண்ணுறாங்க, வேவு பார்க்க ஆள் வச்சிடுறாங்க. இதுதாங்க இன்னைய நிலைமை. இப்படி தான் பார்த்தீங்கன்னா, ஒரு காட்டில் ஒரு சிங்கராஜாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சுங்க. குகையிலே இருக்குது. எல்லா விலங்குகளும் வந்து ஒன்று ஒன்றா ராஜா கிட்ட நலம் விசாரிச்சுட்டு போகுது. ஐயா எப்படி இருக்கீங்க, வேட்டையாட முடியலையாமே உங்களால், உடம்பை பார்த்துக்குங்க ராஜா, இப்படியெல்லாம் கேட்டுட்டு போகுதுங்க. இந்த சிங்கத்துக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஓநாய் இருந்துங்க. இந்த ஓநாய் எப்படின்னா கொஞ்சம் சில்மிஷம். இதுக்கு வந்து ஒரு நரி ஆகாது. இந்த நரியை சிங்கத்தை வச்சு எப்படியாவது கதையை முடிச்சுடணும் அப்படின்ட்டு ஒரு நாள் என்ன பண்ணுச்சு, சிங்கத்துக்கிட்ட, ராஜா நீங்கள் பார்த்தீங்களா, காட்டில் இருக்க எல்லா விலங்கும் வந்து உங்ககிட்ட நலம் விசாரிச்சுட்டு போயிருச்சுங்க. ஆனால் அந்த நரிப்பையை மட்டும் வரல பாருங்க. இவன் வந்து என்ன சொல்கிறான், உங்களை வந்து பார்க்காம எல்லார்கிட்டையும் இந்த சிங்கம் சீக்கிரம் செத்துப்பிடும், நான் தான் அடுத்த ராஜா அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியறான் அப்படின்னு பற்ற வச்சிருச்சுங்க. சிங்கத்துக்கு பயங்கர கோபத்தில் இருக்குது நரி மேலே. நரி வந்து இதுக்கு தெரியாதுங்க. திரும்பி வந்தது. அது வந்த உடனே எல்லாரும் சொன்னாங்க, இந்த மாதிரி சிங்கத்துக்கு உடம்பு சரியில்லை, போய் பார்த்துட்டு வந்துடுன்னு. நேராக வந்து இது சிங்கத்துக்கிட்ட, ஐயா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது சிங்கம் உருமிக்கிட்டு, ஏண்டா ம் நான் உடம்பு சரியில்லாமல் போன அப்புறம் என்னை பற்றி தப்பாக பேசிக்கிட்டு தெரியறியாமே, நான் சீக்கிரம் செத்துப்பிடுவேன், அடுத்தது நான் தான் ராஜான்னு சொல்கிறியாமே, எவ்வளோ திமிர்றா இருக்கும் நரி பயலே அப்படின்ச்சு. உடனே நரிக்கு லேசாக பொறி தட்டி போச்சு. ஓ, இவன் பக்கத்துலேருந்து ஏதோ போட்டு கொடுத்துருக்குறான். நரி நல்ல அறிவுள்ள விலங்கு இல்லையா, அது டக்குன்னு பிளேட்டை மாற்றிச்சு. ஐயா சிங்கராஜா, நான் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லை உடனே பக்கத்து காட்டுக்கு தான் போயிருந்தேன். போய் அந்த காட்டில் இருக்க வைத்தியர்கிட்ட விசாரித்தேங்க. உங்கள் உடம்பு நிலைமையை சொல்லிட்டு விசாரித்தேன். அந்த வைத்தியர் என்ன சொன்னாருங்க, உங்களுக்கு வந்திருக்க அந்த குளிர் ஜுரத்துக்கு நீங்கள் ஒரு ஓநாய் தோலை எடுத்து போத்திக்கிட்டா உடனே இந்த குளிர் விட்டுருமா, நீங்கள் வழக்கம் போல் வேட்டையாட போகலாமா அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. உடனே சிங்கம் இப்படி திரும்பி ஓநாயை பார்த்தது. ஓநாய் ஆட்டம் க்ளோஸ். பார்த்தீங்களா, கெடுவான் கேடு நினைப்பான். வாழ்க வளமுடன்.